இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நிலக்கடலையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நெல்லி வேளாண் அறிவியல் நிலைய மனையியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் டி மார்க்ரெட் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் வேர்க்கடலை அதிக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மாவட்டம்னா திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் பார்த்திங்கன்னா சராசரியாக விவசாயிகள் ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோகிராம் உற்பத்தி பண்ணுறாங்க வேர்க்கடலை. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முக்கிய பயிர் என்ன நம்ம வந்து தேர்வு பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வேர்க்கடலை தான் முக்கியமான பயிராக கருதப்பட்டு உற்பத்தி திறனை அதிகரிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் இதை எப்படி இதை இதை இந்த வேர்க்கடலையை நம்ம அன்றாட வாழ்க்கையில் தினம் சேர்த்துக்கிறதுனால என்ன நன்மைகள், இதை எப்படி மதிப்பூட்டப்பட்ட பொருளாக மாற்றலானே இன்னும் விவசாயிகளுக்கு அதிக ஒரு தெளிவு இல்லை. அதை போக்கும் நோக்கத்தில் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயங்கள் என்னென்னா, வேர்க்கடலையில் என்ன மாதிரி சத்துக்கள் அடங்கியிருக்கு, இதனால என்னென்ன பயன்கள், நம்ம அன்றாடம் எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வாரத்தில் மூணுலேருந்து நாலு நாள் நம்ம சாப்பிட்றப்ப அதில் வந்து ஓராயிரம் நன்மைகள் இருக்குது. இது டெய்லி நம்ம வந்து ஒரு கைப்பிடி, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இந்த ஒரு கைப்பிடி வே வேர்க்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நமக்கு தேவையான அமினோ அமிலங்கள் நூறு கிராமில் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இன்னும் அத்தியாவசியமான கொழுப்பு சத்துக்கள், நன்மை பயக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகம் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கிற ரெஸ்வெஸ்ட்ரால், நியாசின், ஆன்டாக்சிடென்ட்ஸ், பாலிபீனால்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்ன சத்துக்கள் கொடுக்குது, நமக்கு என்ன மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஒரு பெரிய பிரச்சனை, நமக்கு தவறான உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுனால மக்களிடையே குடல் சார்ந்த புற்றுநோய் அதிகமாக பரவிட்டு இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு நம்ம இதை ரெகுலராக சாப்பிட்றப்ப நம்ம இதிலேருந்து தப்பிச்சுக்கலாம். இதில் இருக்க ஃபோலிக் ஆசிட் நமக்கு வந்து கருவுற்ற பெண்களிடையே கருவில் இருக்க குழந்தைகளுக்கும் நிறைய நன்மைகள் கொண்டிருக்கு. அதனால நம்ம கருவுற்ற தாய்மார்கள் கட்டாயம் நமக்கு வந்து இதை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கணும். மேலும் இப்போ வந்து முடி உதிர்றது இளம் தலைமுறைகளிடையே கூட ரொம்ப பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதில் இருக்க நியாசின்லாம் வந்து நமக்கு முடி உருவதை வந்து முடி விழுந்து போகிறத வந்து ரொம்பவே தடு தடுக்கக்கூடிய ஒரு அருந் அருமருந்தாக இருக்குது. முதுமையில் வரக்கூடிய அல்சீமர்ஸ்ங்கிற ம மறதி நோய், இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்கப்ப அந்த மறதி நோயை நம்ம கட்டாயம் தவிர்க்கலாம். இது பெரிய பிரச்சனையாக இருக்குது இப்போ இருக்க தலைமு இப்போ இருக்க வயசான நபர்களிடையே இதை வந்து நம்ம தவிர்க்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்பு தசை வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது.
மன மக்களிடையே வந்து மன இறுக்கம், இப்போ இருக்கக்கூடிய வாழ்வாதார நி நிலையில் வந்து மன இறுக்கம் ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த மன இறுக்கத்தெல்லாமே தவிர்க்கலாம். இதுக்கு மன இறுக்கத்தை போக்கணுன்னா நம்ம டார்க் சாக்லேட் இந்த மாதிரி ஒரு காஸ்ட்லியான பொ பொருளை தான் நோக்கி ஓடணும். ஆனால் நம்ம ஊரில் எளிதாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இதை நம்ம டெய்லி எடுத்துகிட்டு இருக்கலாம். மேலும் இது வந்து ஏழைகளின் பாதாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஏழைகளின் பாதாம்ங்கிறத விட இது அது அதை தாண்டி நிறைய பயன்கள் இருக்குது. பல மடங்கு நன்மை பயக்கக்கூடிய இதில் மூல மூலப்பொருட்கள் இருக்கிறதுனால இது நம்ம கட்டாயம் அன்றாட உணவுகளை குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு நம்ம பழகணும். இப்படிப்பட்ட பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி மதிப்பூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து பயிற்சிகள் வேளாண்மை அறிவியல் மையத்தில் கொடுத்துட்ருக்கோம். விவசாயிகளிடையே எளித எளிதான மதிப்பூட்டப்பட்ட பொருளாக வந்து பார்க்கப்படக்கூடியது வேர்க்கடலை எண்ணெய். உணவு கூம்புல வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்குது. நம்ம வந்து கொழுப்பு சத்து இந்த எண்ணெய் வந்து நம்ம தேவையின் அடிப்படையில் தேவையான அளவு நம்ம உணவு ஊட்டச்சத்து நிபுணர்கள் எந்த அளவு ப பரிந்துரை பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அந்தந்த தனிப்பட்ட நபர்களோட தேவையின் அடிப்படையில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நாம் ஏற்கனவே சொன்ன சத்துக்கள்லாம் நம்ம கிடைக்கப்பெறலாம். மேலும் இது வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்து விவசாயிகள் வந்து நிறைய பேர் தனிப்பட்ட விதத்துலையோ இல்லை உற்பத்தியாளர் குழு மூலமாகவோ நிறைய உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இது உள்ளூர் மாவட்டங்களில் மட்டுமே உற்பத்தி பண்ணுறதை விட்டுட்டு இன்னும் வெளியூர் மாவட்டங்களில் வெளி மாநிலங்கள்லேயும் அவங்களோட விற்பனையை வந்து பெருக்கணும். இது மட்டுமே நமக்கு வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருளில் இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம வேர்க்கடலை மட்டுமே போட்டு தயார் பண்ணது. நம்ம அலுவலகத்தில் வந்து பட்டியலின மக்களுக்கான சிறப்பு திட்டத்தின் கீழே வந்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் ஒரு மரச்செக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம தேவையின் அடிப்படையில் பட்டியலின மக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தோட உள்ள அந்த வருமானத்தை பெருக்கும் நோக்கத்தில் அவங்கள்ட்ட இருக்க விளைபொருளை கொண்டு வந்து தேவையின் அடிப்படையில் ஆட்டிட்டு கொண்டு போய் விற்பனை பண்ணுறாங்க. நாங்கள் என்ன மாதிரி அவங்களுக்கு மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணுறோன்னா எங்கள் சேல்ஸ் கவுண்டரில் அவங்களுக்கு விற்பனைக்கு வச்சு அதிலேருந்து கிடைக்கக்கூடிய விற்பனை தொகையை அவங்ககிட்டே கொடுத்துட்றோம். அது அவங்களுக்கு ரொட்டேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து பிராண்டிங் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாததுனால நமக்கு வந்து வேதாஸ்ங்கிற பிராண்டில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதை தாண்டி இன்னும் நமக்கு வந்து வேர்க்கடலை ஜாம், நம்ம சிம்பிளாக நம்ம சொல்லணுன்னா பீனட் பட்டர், வேர்க்கடலை மிட்டாய், வேர்க்கடலை சாக்லேட், இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி பொடி, இந்த மாதிரி இது நிறைய பொருட்கள் இருக்குது. இதிலெல்லாமே வந்து நம்ம வந்து நம்மளோட மதிப்பூட்டப்பட்ட சா தொழில்நுட்பங்களை நம்ம செயல்முறைப்படுத்தலாம். இதெல்லாம் நமக்கு இதனால் நமக்கு அதிக லாபம் பெறலாம். இந்த மாதிரி பயிற்சிகள் வேணும்னா நீங்கள் வேளாண்மை அறிவியல் மையத்தை அணுகலாம். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற டி மார்க்ரெட் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு நான்கு எட்டு ஆறு ஒன்று ஐந்து ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.